வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, Ponmudi அவர்கள் அவருடைய சிறை செல்லுகை வந்து உறுதியாகி அதனுடைய கால அளவும் இன்று அறிவிக்கப்பட்டு விட்டது. கால அளவு வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவருடைய மனைவி திரு விசாலாட்சி அவர்களுக்கும் கால அளவு, அதாவது 3 ஆண்டு சிறை தண்டனையும் இருவருக்கும் தலா 50 லட்சம் வந்து அபராத தொகையும் செலுத்த வேண்டும். இந்த தண்டனையானது இன்றிலிருந்து அமல் வருகிறது. அமலுக்கு, அதாவது தண்டனையானது விதிக்கப்படுகிறது. நீங்கள் வந்து உங்கள் தரப்பில் உள்ள நியாயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேல்முறையீடு செய்வதற்கு உங்களுக்கு 1 மாத காலம் அவகாசம் கொடுக்குறாங்க. அந்த அவகாச காலத்திற்குள்ளே நீங்கள் வந்து விடுதலை பெறுவதற்கான முயற்சியை செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. 70 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து இந்த வயசில் வந்து சிறை செல்லலாமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு பொதுவான மனநிலைக்கு வந்தாலுமே இந்த 2 காணொளி, சின்ன சின்ன காணொளி பதிவுகளையும் நீங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு வருத்தப்படலாமா இறக்கப்படலாமா அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வரலாம்.
எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க.
உட்காருங்க, சொல்றேன், இரு, சும்மா இருக்கணும். கேட்கறவங்கள வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி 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 கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல. தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு. நீங்க எல்லாம் எப்ப வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும்.
சொன்ன மூதாட்டியிடம் உன் புருஷன் கூட வந்திருக்கானா போயிட்டானா என அவர் பேசிய விதம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
சரி, எல்லாம் வளர வேண்டும் என்பதுதான். ஒரே குத்தா, ஒரே குத்தா, ஒரே குத்தா. அது கொஞ்சம் வாய் மூடி.
உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? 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 பாவம். நல்ல வழியா தான் நீ இப்படியே நினைச்சிட்டு இருப்ப.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
காணொலிகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இது போன்ற நபர்கள், அதாவது அதிகாரமும் பணபலமும் தன்னிடம் இருக்குது என்பதற்காக எதிரே இருப்பவர்கள் குறைந்தபட்சம் மனிதர்கள் என்கின்ற ஒரு பார்வை கூட அற்ற மனிதர்களாக கடந்த காலத்தில் நடந்து கொண்டிருந்த காட்சியை தான் நம்ம பார்த்தோம். அப்போது அப்படிப்பட்டவர்கள் சிறை செல்வதில் யாருக்கும் எந்த வருத்தமும் இருக்க போகிறதில்ல. குறிப்பாக வந்து Ponmudi மாதிரியான ஆட்கள், அதாவது அரசு ஆசிரியர் பயிற்சி கல்லூரி அந்த இடத்துல வந்துருச்சு. ஆனால் தன்னுடைய தனியார், அதாவது அவருடைய ஆசிரியர் பயிற்சி நிறுவனமும் கல்லூரியும் செயல்பட வேண்டும் என்பதற்காகவே அரசினால் உத்தரவிடப்பட்டு அது தொடங்கப்பட்ட அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளியை விழுப்புரத்தில் விளங்காமையே வச்சிருக்கிற ஒரு ஆள். அந்த அளவுக்கு ஒரு, அதுதான் நான் சொன்னேனே, ஒரு மனிதர்களை சக மனிதர்களை மதிக்கக்கூட தெரியாத ஒரு மனிதர் அப்படின்னா அது Ponmudi தான். இப்போ பொன்முடியினுடைய காணொலி பதிவுகளை பார்த்துருப்பீங்க. ஓசி ஓசி அப்படின்னு சொன்ன அவருக்கு இனி வருகின்ற 3 வருடமும், அதாவது இந்த ஒரு மாதத்துல தப்பிச்சா உண்டு, இனி 3 வருஷமும் அவருக்கு வந்து எல்லாமே ஓசி. சாப்பாடுலேருந்து, துணியிலேருந்து, தங்கும் இடத்துலேருந்து, குளியல் அறையிலேருந்து, குடிநீர்லேருந்து எல்லாமே ஓசி. ஒரு காலத்தில் ஐயோ ஓசி ஓசின்னு ஒரு கேவலமாக பேசின ஒரு மனிதனுக்கு 3 ஆண்டு கால வாழ்க்கை வந்து ஓசிலே நகரப்போகுது அப்படிங்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு, அதாவது மன இறுக்கம் இருக்க தான் செய்யும். சரி, அதெல்லாம் விடுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்பில் அல்லது ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கு மனசு அது அல்லது அது இருந்து நியாயத்தை பேசும், அதில் ஒரு இறுக்கம் வரும் அப்படின்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ இந்த உடன்பிறப்புகள் காலையிலிருந்து எடுத்து வைத்த அஸ்திரம் என்ன தெரியுமா? Ponmudi அவர்களுக்கு தண்டனையினுடைய காலமும் அபராத தொகையும் உறுதியான பிறகு அவர்கள் எடுத்து வைத்த வாதம் வந்து என்னென்னா, Ponmudi என்கின்ற ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பேரியக்கத்தை ஒருபொழுதும் பாதிக்காது. Ponmudi என்கின்ற ஒரு வேறு, திமுக என்பது வேறு அப்படின்னு ஒரு சாதாரண லேமேனு அல்லது கடைக்கோடி உடன்பிறப்புகள் தங்களுடைய இயக்கத்தின் மீது மிகுந்த பாசம் உள்ள ஒரு உடன்பிறப்பு சொல்லிட்டான்னா கூட பரவாயில்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவுனுடைய ஒரு ஆள், அதன் பிறகு செய்தி தொடர்பாளர்களில் ஒருத்தராக இருக்கின்ற திரு வழக்கறிஞர் சரவணன் வந்து காலையிலேருந்து இதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. பொன்முடிங்கிறவர் வேறுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வேறுங்க. பொன்முடிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்தவித களங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி, இப்போ வருமானத்திற்கு அதிகமாக சேர்க்கப்பட்ட 1.75 கோடியும் Ponmudi வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி பொறுப்பில் இல்லாமல், அந்த அமைச்சர் பதவியில் இல்லாமல் வேறு எங்கேயோ இருந்து சம்பாதிக்கப்பட்ட தொகையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இங்கே வருமே. இப்போது Ponmudi வேறு, திராவிட முன்னேற்ற கழக வேறு என்று கட்சியினுடைய உடன்பிறப்புகள் வந்து சொல்கிறதுல எந்த இதுவும் இல்லை. ஆனால் இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்படுகின்ற நெருக்கடி என்கின்ற துணியில தான் செய்திகளை போட்டுக்கிட்டு விவாதிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு அதுதான் மிகப்பெரிய சங்கடம். என்னென்னா, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள் போடுகின்ற நாடகத்திற்கு அளவே இல்லை. நேற்று ஒரு விவாதத்தில் வந்து நியூஸ் 18 தமிழ்நாடு அது விவாதம். அதில் வந்து அஇஅதிமுக சார்பாக சகோதரர் கல்யாணசுந்தரம் பேசினார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக எம்எல்ஏ எழிலரசன் அவர்கள் பேசினார். அதன் பிறகு பத்திரிகையாளர் கார்த்திகேயன் ஒருத்தர், அதன் பிறகு கனகராஜ் சிபிஎம்முடைய கனகராஜ் ஒருத்தர் பேசினார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த கணேசன் ஜி அவர் வந்து பேசினார்னு வச்சுங்களேன். இந்த முழு அதாவது அந்த விவாதமும் இந்த நெறியாளுகை செய்கின்றவர் வந்து ஒரு பக்க சார்பாகவே போனதை நம்மளால் அந்த நெறியாளுகையில் பார்க்க முடியுது. அதில் என்னென்னா, மத்திய அரசு கிட்ட இந்த வெள்ள பாதிப்புக்கான நிதியை கோருவது தொடர்பாக மு.க. ஸ்டாலினுடைய சந்திப்பு குறித்து பேசப்பட்டது. அதே போல் மக்களவையில் திரு தம்பிதுரை எம்பி அவர்கள் எழுந்திருச்சு அவசரகால நிவாரண காலத்தில் மாநில அரசும் தானே வரி வசூல் பண்ணுது, அந்த வரி வசூல் பணத்திலிருந்து மக்களுக்கு முதன்மை கட்ட உதவிகளை செய்ய வேண்டிதானே அப்படிங்கிற தோணியில் அவர் பேசினது ஒன்று வந்தது. அதற்காக என்ன விவாதம்னா, அதாவது தம்பிதுரை அவர்கள் வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு உதவ வேண்டும் வேண்டாம் என்கின்ற தொனியில் பேசிவிட்டார்னு இந்த தரப்பு வாதம். அதில் அஇஅதிமுக சார்பாக பேசிய தோழர் கல்யாண சுந்தரம் வைத்த வாதம் என்னென்னா, சரிங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்பும் பொழுது உங்களுக்கு பிரதமரை சந்திக்க வேண்டும் என்கின்ற அஜெண்டா இல்லை, நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி என்கின்ற கூட்டணியினுடைய கூட்டத்திற்கு தான் சென்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கு சென்ற பிறகு ஒரு சம்பிரதாய முறைக்காக முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று தேதி கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்த பொழுதே தென் மாவட்டத்தில் இருக்கின்ற 4 மாவட்டத்திற்கான மழை பெருமளவு பெரிய சேதம் என்பது உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. செம்மொழி பூங்கா மாநாட்டிலேயே, அதாவது திறப்பு விழா மாநாட்டிலேயே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. 4 மாவட்டமும் நீரில் மூழ்கி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நீங்கள் கோயம்புத்தூரிலிருந்து டெல்லி போனீங்க அப்படின்னு அஇஅதிமுகவை சேர்ந்த தோழர் கல்யாணசுந்தரம் அவர் வந்து வாதத்தை வைக்கிறார். அப்போது நெறியாளர் வந்து அதில் குறுக்கிட்டு ஒரு பக்க சார்பாகவே பேசுனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நீங்கள் இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகளை பார்க்கலாம். அதன் பிறகு அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்று அந்த கழகத்தின் சார்பாக திரு எம்எல்ஏ எழிலரசன் இருக்கிறாரு. அதன் பிறகு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஒருத்தர் கார்த்திகேயன் பேர் வச்சவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு. நான் அயன் கார்த்திகேயனை மனசில் வச்சுட்டு சொல்கிறேங்க, நீங்கள் வேறு கார்த்திகேயனை மனசில் வச்சுக்காதீங்க. இன்னொரு நெறியாளர் வந்து கார்த்திகேயன் இருக்கார், அவரை மனசில் வச்சுக்காதீங்க. இவர் என்னன்னு சொல்கிறாருன்னா, நீங்கள் தமிழக முதல்வர் களத்திற்கு போனதுனால போகாததுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அரசு அதிகாரிகள் ஊழியர்கள் ஏற்கனவே களத்தில் இருக்கிறாங்க. அதனால் முதல்வர் போனாலும் போகாட்டினாலும் அங்கே நடக்க வேண்டிய வேலை நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு யார் நடுநிலையாளர் என்கின்ற போர்வையில் பத்திரிகையாளராக வந்திருக்கின்ற கார்த்திகேயன் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு படி மேலே போய் திரு கனகராஜ் சிபிஎம், அதாவது ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எம்பி தேர்தலில் சிபிஎம்முக்கோ சிபிஐக்கோ ஒரே ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அவர் அறிவிக்கப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆளாகவே பேசிய அந்த காணொளி. இப்போது இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க கருத்துக்கு சார்பு தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்ற சார்பு நிலைக்கு பேசுகிறாங்க. ஆனால் இந்த நெறியாளர் பாருங்க, இவர்களுக்கு சார்பாகவே பேசுவது போல் இந்த நெறியாளுகை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன் நான் இப்போ வந்து Ponmudi செய்தியிலிருந்து நேற்று நடந்த செய்திக்கு போனேன்னா, இது இன்று நேற்று நடப்பதல்ல. ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வாய் கூட திறந்து பேசிவிடக்கூடாது என்பதில் இந்த ஊடகங்கள் ரொம்ப கவனமாக இருக்குது. ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை, ஆளுங்கட்சி செய்கின்ற அயோக்கியத்தனங்களை, ஆளுங்கட்சி செய்கின்ற அதிகார மீறல்களை, ஆளுங்கட்சி செய்கின்ற ஊழல்களை பற்றி பேசுவதே கிடையாது. ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் ஒரு தலைப்பை வைத்துக்கொண்டு ஆளுங்கட்சிக்கு, அதாவது நெருக்கடியும் வந்துடக்கூடாது, பாதிப்பும் வந்துடக்கூடாது, அதே நேரத்தில் கேள்வி கேட்ட மாதிரியும் இருக்கணும். அது போன்ற தொனியில் தான் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து விவாதங்களை பாருங்கள். சென்னை விவாதத்திலையும், சென்னை புயல் விவாதத்திலையும் சரி, நெல்லை புயல் விவாதத்திலையும் சரி, Ponmudi விஷயத்திலையும் உள்ள விவாதத்திலையும் சரி, எனவே இது வந்து Ponmudi வந்து பரமாத்மா மாதிரியும், Ponmudi எந்தவித குற்றங்களும் செய்யாதவர் மாதிரியும், பொன்முடியின் மீது ஒரு நெருக்கடியை கட்டவிழ்த்து விடுவது போலவும், இன்னும் இந்த நெருக்கடியின் காலத்தின் நெருக்கடி செய்வதற்காக தான் இந்த தண்டனை காலம் அறிவிக்கப்பட்டிருப்பது போலவும், இப்போ பாரதிய ஜனதா கட்சி இதை காட்டித்தான் பொன்முடியை வந்து தன் பக்கம் இழுக்கப் போவது போலவும் ஒரு செய்தியை தொடர்ந்து, அதாவது இந்த கருத்துடைய செய்திகளை நேரடியாக பேசுவதில்லை, மறைமுகமாக ஒரு அப்படி பேசிக்கிட்டு ஒரு விவாதங்களை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உள்ள சூழலை பொறுத்தவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதில் வந்து மூத்த அமைச்சர்களாக இருந்த 2 பேரை முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் நம்ம செந்தில் பாலாஜி வந்து சிறைக்கு போகும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பில் இருக்கின்ற உடன்பிறப்புகள் வைத்த வாதம் வந்து, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக இருந்த பொழுதும் அவர் வந்து அவருக்கு தண்டனை கொடுத்தது வந்து அஇஅதிமுக காலத்தில் அவர் செய்த ஊழலுக்காக கொடுக்கப்பட்ட தண்டனை, அதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு தப்பிச்சுக்கிட்டாங்க.
இப்போ 2006லேருந்து 2011 வரையிலான இந்த பிரச்சனையில் பொன்முடியினுடைய வழக்கில் இன்றைக்கி 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்சம் அபராதமும் விதிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு செந்தில் பாலாஜிக்கு சொன்ன அதே வசனத்தை, அதே கதையை திரு Ponmudi அவர்களுக்கு எழுத முடியாது. ஏன்னா Ponmudi ஆரம்ப காலத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாரு. இன்னும் பல முறை அவர் அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு போய் இப்போ அதை சொல்ல முடியாது. உடனே அடித்த ட்விஸ்ட்டு தான், Ponmudi என்கின்ற தனிநபருக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருபொழுதும் பாதிக்காது அப்படின்னு. இதே Ponmudi 2 வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் வழக்கு குறித்து, தண்டனை குறித்து அஇஅதிமுகவின் மீது குறித்து விவாதத்தை நடக்கும் பொழுது ஊழல் கட்சி என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி அஇஅதிமுக என்ற தலைப்பில் நான் உரையாடினேன்னு ரொம்ப புலகாகிதம் அடைஞ்சு பதிவுகளை போட்டிருந்தார். ஆனால் அதே திரு Ponmudi அவர்கள் ஊழல் வழக்குனால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ என்னென்னா, இப்போ இந்த வழக்கில் 3 வருடம் வந்து சிறை தண்டனை வச்சு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மாதம் இவருக்கு வந்து நேரம் கொடுத்துருக்குறாங்க, கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இவர் உச்சநீதிமன்றம் போகலாம், இந்த வழக்கு குறித்து விவாதிக்கலாம், அதுங்களாம். மீதி இதே Ponmudi அவர்கள் மீது இன்னும் 2 வழக்கு இருக்குது. இன்னும் 2 வழக்கில் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் கைது நடக்கலாம், எந்த வேறு நேரத்தில் வேணாலும் அதாவது ரிப்போர்ட், அதாவது விசாரணை அறிக்கைகள் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படலாம். இதுபோல் இவருடைய இந்த சிறை தண்டனை காலம் 3 வருடம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள், இன்னும் தொடரலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் இதுக்கு ஒரு வந்து ஏதாவது ஒரு கதை வசனத்தை எழுதி கடந்து விட பார்க்கும். அதில் வந்து யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு 3 மாதங்கள் இருக்குது. அதனால பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து தேர்தல் களத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகாது, எதிரொலிக்காது அப்படின்னு இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்பயே. இன்னும் சொல்லப்போனால் இந்த காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்களை தாண்டிய காட்சி ஊடகங்கள் பொதுமக்கள் மனதில் பதிவு பண்ணுறதே கட்சின்னா ஊழல் இருக்கும், ஆட்கள்னா அமைச்சர்கள்னா ஊழல் இருக்கும், அதையெல்லாம் மீறி தான் வந்து நீங்கள் ஜனநாயக கடமையை காட்டணும், நீங்கள் ஓட்டு போடணும் என்பது போன்ற ஒரு பொது புத்தியில் இந்த சிந்தனையை விதைப்பதற்கான வேலையையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாத்தையும் தாண்டி இந்த செய்தி நமக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த அமைச்சர்கள் அஇஅதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதனுடைய தலைமையாக இருக்கட்டும், அதனுடைய இப்போ மத்திய அரசாக இருக்கட்டும், இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய அரசியல் என்ன சொல்கிறது நகர்வினை மேற்கொள்கிறது. இவர்களை பொறுத்தவரையிலையும் பொதுமக்களினுடைய பணத்தை எடுத்து வைத்துக்கொள்வதிலேயோ அல்லது லஞ்ச லாவண்யம் பெறுவதிலேயோ ஒரு பெரிய தண்டனை குற்றமாக கருதிவிடக்கூடாது என்று இந்த அரசியல்வாதி, தண்டிக்கப்பட்ட அரசியல்வாதியும் நினைக்கிறான், தண்டிக்கப்படுவதற்கான எல்லா தகுதியும் உடைய வெளியில் இருக்கிறவனு நினைக்கிறான். அதனால தான் இந்த பொதுத்தன்மையுடைய அந்த ஒரு கருத்தை பொதுமக்கள் தளத்தில் பரப்ப நினைக்கிறான். அப்போ இதிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும், விழிப்புணர்ச்சி அடைய வேண்டும். இப்போது சாதாரண ஒரு பேருந்து நிலையத்தில் பேருந்து பயணத்திற்கு பெண்களுக்கு இலவசமாக ஒரு சலுகை கொடுக்கப்பட்டதை ஓசி ஓசின்னு சொன்ன Ponmudi அவர்கள், அதே போல் சாதிய மனநிலையில் ஏற்றத்தாழ்வில் நீங்கள்லாம் பார்த்தீங்களா எங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன திரு Ponmudi அவர்கள் பொதுத்தளத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஊரில் இருக்கின்ற ஒருத்தர் வந்து தன்னுடைய குறையை சொல்லும் பொழுது வாயை மூடுன்னு சொன்ன திரு Ponmudi அவர்கள் இன்றைக்கி வந்து இதையெல்லாம் மறைச்சிட்டு இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து 3 வருஷமாச்சே, விதிக்கப்பட்ட அபராதம் வந்து 50 லட்சமாச்சு, 70 வயசில் ஒரு மனுஷன் வந்து 3 வருஷத்தை சிறை தண்டனையை அனுபவிக்கலாமா அப்படின்னெல்லாம் இறக்க மட்டும் தயவு செய்து பற்றாதீங்க. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கோ அல்லது திராவிட அரசியல் தளத்திற்கோ இறக்கப்படுவது தான் நமது வீழ்ச்சியினுடைய மிக முக்கிய தொடக்க புள்ளி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது பொன்முடிக்கு இன்னும் ஒரு மாதம் வழங்கப்பட்டிருக்கு வாய்ப்பு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே மத்திய அரசு ஏதாச்சும் ஒரு டீலிங்கை பேசி நீங்கள் எங்கள் பக்கத்து வந்துருங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்னு கூப்பிடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அவன் ஒன்றும் ரொம்ப யோக்கியம் இல்லை. அதே போல் ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறதுனால தான் அவருக்கு 16 முறை அந்த ஜாமீன் மனுவானது, பிணை மனுவானது நிராகரிக்கப்பட்டுருச்சு. ஒருவேளை அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தால் உடனடியாக அவருக்கு பிணை வழங்கப்படும் என்றெல்லாம் சீனிவாசன் பேசிய கருத்துக்கள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. எப்படியோ ஒருவர் அளவுக்கு அதிகமாக அதிகாரத்தை கொண்டு பணபலத்தை கொண்டு ஆடிய ஆட்டங்களையும் பார்த்து அதன் பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையையும் பார்க்கின்ற சூழலில் இன்று நாம் நிற்கிறோம் என்பதை காணொளி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.